நாளை மறுநாள் கட்சி கொடி ஏற்றும் விழாவிற்கு அனுமதி கேட்டு போலீசாருக்கு தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் கடிதம் எழுதப்பட்டிருக்கிறது. இது பற்றின கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ஸ்ரீனிவாசன் வழங்கிட கேட்கலாம். ஸ்ரீனிவாசன், வணக்கம். மேலும் அந்த கடிதத்தில் வேறு என்னெல்லாம் குறிப்பிடப்பட்டிருக்கிறது, வேறு எதற்கெல்லாம் அனுமதி கேட்கப்பட்டிருக்கிறது, விவரங்கள்.
வணக்கம். தமிழக வெற்றி கழகத்தின் தலைமை அலுவலகம் அமைந்திருக்கின்ற இந்த பனையூர் பகுதியிலிருந்து சுமார் 3 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள ஆதித்யராம் சிட்டி பகுதியில் தமிழக வெற்றி கழகத்தின் நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் சுமார் 5000 பேரை அழைத்து தமிழக வெற்றி கழகத்தின் அதிகாரப்பூர்வ கொடியை வெளியீட்டு நிகழ்ச்சி பிரம்மாண்டமாக நடத்த தமிழக வெற்றி கழகம் திட்டமிட்டிருந்த நிலையில், ஏற்கனவே இப்பகுதியில் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு மறக்கமா நெஞ்சம் என்ற ஏ.ஆர். ரஹ்மான் இசை நிகழ்ச்சி நடந்தபோது கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டு பொதுமக்கள் கடுமையான சிரமத்திற்கு ஆளாகியிருந்தனர். இந்த காரணத்தை முன்வைத்து காவல்துறை சார்பாக ஆதித்யராம் சிட்டி பகுதியில் அனுமதி மறுக்கப்பட்டதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. அதே போல தமிழக வெற்றி கழகத்தின் தலைமை அலுவலகத்தில் கொடியேற்றி விட்டு ஆதித்யராம் சிட்டியில் தொண்டர்கள் மத்தியில் பேச விஜய் அனுமதி கேட்டதாக கூறப்படுகிறது. அதாவது முதல் கொடி என்பதாக முதல் கட்சி கொடியை முதல் முதலாக நாம் ஏற்றப்படுகிறோம், அறிமுகப்படுத்துகிறோம் என்பதற்காக கட்சி அலுவலகத்தில் ஏற்றிவிட்டு தொண்டர்களை ஆதித்யராம் சிட்டி பகுதியில் அமர வைத்து சுமார் 5000 பேர் அமர வைத்து அவர்கள் மத்தியில் விஜய் பேசுவதற்காக அனுமதியும் கோரப்பட்டு இருக்கின்றன. ஆனால் ஏற்கனவே இந்த ஏ.ஆர். ரஹ்மான் நிகழ்ச்சி நடைபெற்ற இந்த சிக்கல்களை முன்வைத்து காவல்துறையினர் அனுமதியை மறுத்து இருக்கின்றனர். அது மட்டுமின்றி தமிழக வெற்றி கழகத்தின் தலைமை அலுவலகத்திலிருந்து சுமார் அதில் சுமார் 250 300 பேர் மட்டுமே அமரக்கூடிய அந்த பகுதியில் நீங்கள் காவல்துறை சார்பாக உங்களுடைய கட்சி அலுவலகத்திலே இது கொடியேற்றும் நிகழ்ச்சியை வைத்துக் கொள்ளுங்கள் என்று அறிவுறுத்தலாக தெரிய வந்திருக்கின்றன. அதை அவர் ஏற்றுக்கொண்டு சுமார் 250 300 பேர் மட்டும் அமரக்கூடிய பகுதியில் காவல்துறை அனுமதி வழங்கியுள்ளதாக கூறப்படுகிறது. மேலும் காலை 8:30 மணியிலிருந்து 10 மணிக்குள்ளாக தமிழக வெற்றி கழகத்தின் கொடியை அக்கட்சியின் தமிழக வெற்றி கழகத்தின் கட்சியின் தலைவர் விஜய் அறிமுகப்படுத்துவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
விவரங்களுக்கு நன்றி ஸ்ரீனிவாசன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.